Sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
மனிதாபிமான பொருட்களுடன் யாழ் சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்தது அமெரிக்க விமானம். பாதிக்கப்பட்ட மக்களின் உணர்வுகளையும் வரலாற்று நினைவுகளையும் பிரதிபலிக்கும் அணையாவிளக்கு தூபியை உடைத்தமை ஜனநாயகத்திற்கு எதிரான செயல் என்கிறார் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன். எதிர்வரும் 12ஆம் தேதி யாழ் மாவட்ட செயலகம் முடக்கப்படும். யாழ் மாவட்ட மீனவர்கள் எச்சரிக்கை. அணையாவிளக்கு நினைவு தூபியை சேதப்படுத்தியவர்களை கைது செய்யவும் ஆளும் கட்சியைச் சேர்ந்த யாழ் மாநகர சபை உறுப்பினரால் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு. அரச ஊழியர்களாக நியமிக்கப்படுவோர் கதிரைக்கு பாரமாக அன்றி கதிரைக்கு பெருமை சேர்க்க வேண்டும். வடமாகாண ஆளுநர் தெரிவிப்பு. நாட்டில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலை காரணமாக உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 635 உயர்வு. மட்டக்களப்பில் டெங்கு நோய் தாக்கம் அதிகரிப்பு. மட்டக்களப்பு மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களிடையே வெண்படல நோய் பரவுவதற்கான வாய்ப்புள்ளதாக சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கை. இலங்கைக்கு முதற்கட்டமாக 4.5 மில்லியன் அமெரிக்க டாலரை வழங்க ஐநா முடிவு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
அமெரிக்காவின் நிவாரண உதவிப் பொருட்களோடு யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்துக்கு நேற்றைய தினம் காலை அமெரிக்க விமானப்படையின் விமானம் ஒன்று வந்தடைந்தது. டித்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட சமூகங்களில் இயல்பு நிலையை மீட்டெடுக்க மேற்கொள்ளப்படுகின்ற தேசிய முயற்சிக்கு ஆதரவளிக்கும் வகையில் இவ்வாறு அமெரிக்க விமானப்படையின் விமானம் நேற்று யாழ்ப்பாணத்தை வந்தடைந்துள்ளது. செம்மணியில் அமைந்துள்ள அணையாவிளக்கு நினைவு தூபி சேதப்படுத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் கடற்றொழில் மற்றும் நீரியல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் கண்டனம் வெளியிட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட மக்களின் உணர்வுகளையும் வரலாற்று நினைவுகளையும் பிரதிபலிக்கும் முக்கிய அடையாளமாக அமைந்த இந்த தூபியை குறிவைத்து மேற்கொள்ளப்பட்ட சேதம் சமூக ஒற்றுமைக்கும் ஜனநாயக மதிப்புக்கும் எதிரானதென்றும் அவர் குறிப்பிட்டார். இந்திய மீனவர்களின் அத்துமீறிய மீன்பிடியால் யாழ் மாவட்ட மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்வரும் 12ஆம் தேதி போராட்டத்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அண்மைய நாட்களாக நாகப்பட்டினம், காரைக்கால் மீனவர்களின் இழுவைப்படகுகள் கரையை அண்மித்து மீன்பிடியில் ஈடுபட்டு வருவதாகவும் மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இது தொடர்பில் மீனவர்கள் தெரிவிக்கையில், எமது கடலில் இந்திய மீனவர்களின் அத்துமீறல் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதை அரசாங்கம் கட்டுப்படுத்த வேண்டும். தவறும் பட்சத்தில் நாங்கள் கடலில் இறங்கி போராட வேண்டிய நிலை ஏற்படும் என்றும் அவர்கள் தெரிவித்தனர். செம்மணியில் அமைந்த அணையாவிளக்கு போராட்ட நினைவு தூபியை மீண்டும் சேதப்படுத்தியோரை கைது செய்யுமாறு கோரி யாழ் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த முறைப்பாட்டை ஜனாதிபதி அனுரகுமார தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாநகர சபை உறுப்பினர் சண்முகநாதன் பிரதீபன் செய்துள்ளார். செம்மணி படுகொலைக்கு நீதி கோரி கடந்த ஜூன் மாதம் முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தின் நினைவாக செம்மணியில் நினைவு தூபியொன்று அமைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
அரச சேவைக்கு நியமனம் பெற்றுக்கொள்ளும் ஒவ்வொருவரும் தாம் அமரும் கதிரைக்கு பாரமாக இல்லாமல் அந்த கதிரைக்கு பெருமை சேர்க்கக்கூடிய வகையில் பணியாற்ற வேண்டும் என வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்தார். வடக்கு மாகாண சபையின் உள்ளூராட்சி மன்றங்களுக்காக தெரிவு செய்யப்பட்ட 14 வருமான பரிசோதகர்களுக்கான நியமன கடிதங்களை வழங்கும் நிகழ்வு அண்மையில் இடம்பெற்ற போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். நாட்டில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலை காரணமாக மண் சரிவு, வெள்ளப்பெருக்கு தொடர்ச்சியாக ஏற்பட்டு வருவதில் 5,12,123 குடும்பங்களைச் சேர்ந்த 17,66,103 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதுவரை 635 பேர் உயிரிழந்துள்ளதோடு 192 பேர் காணாமற் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் புத்தளம் மாவட்டத்தில் 98,146 குடும்பங்களைச் சேர்ந்த 3,49,429 பேர் பாதிக்கப்பட்டதோடு 2 பேர் காணாமற் போயுள்ளனர். 37 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதுளையில் 1,74,036 குடும்பங்களைச் சேர்ந்த 5,86,099 பேர் பாதிக்கப்பட்டதோடு 90 பேர் உயிரிழந்துள்ளதோடு 11 பேர் காணாமற் போயுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் இவ்வாண்டு 270க்கும் மேற்பட்ட டெங்கு நோயாளர்கள் இனம் காணப்பட்டுள்ளதோடு கடந்த வாரம் 2 டெங்கு நோயாளர்கள் இனம் காணப்பட்டுள்ளதாக மட்டக்களப்பு மாவட்ட வைத்திய அதிகாரி டாக்டர் எம். உதயகுமார் தெரிவித்தார். ஒவ்வொரு மாதமும் மட்டக்களப்பு சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் டெங்கு நோயாளர்கள் இனம் காணப்படுவதாக அவர் தெரிவித்தார். தேசிய டெங்கு ஒழிப்பு வாரத்தின் மட்டக்களப்பு மாவட்டத்தில் பிரதான நிகழ்வாக நேற்று வெட்டுக்காடு பொது சுகாதார பரிசோதகர் பிரிவில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் பொது சுகாதார பரிசோதகர்கள், டெங்கு கட்டுப்பாட்டு அணியினர், போலீசார் என பலரும் கலந்து கொண்டனர். மழை வெள்ளம் காரணமாக டெங்கு நோய் தாக்கத்தை தடுக்கும் வகையில் கடந்த வாரம் வீடுகளை சுத்தம் செய்யும் வேலை திட்டம் ஆரம்பமானது. இதன் அடுத்த கட்டமாக சுற்றுச்சூழலில் டெங்கு நுளம்பின் தாக்கத்தை கட்டுப்படுத்தும் வகையில் வீடுகளில் சோதனை நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளன. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் பாதுகாப்பு மையங்களில் தங்கியுள்ளவர்களிடையே வெண்படல நோய் பரவ வாய்ப்புள்ளதாக சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்த தொற்று வேகமாக பரவி வருவதாகவும் பல மாவட்டங்களில் தற்போது பாதிப்புகள் அதிகரித்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாடசாலை மாணவர்கள் உள்ளிட்ட பலருக்கு அறிகுறிகள் காணப்பட்டுள்ளதாகவும் ஆரம்ப அறிகுறிகளை கவனித்து பரவுவதை தவிர்க்க நடவடிக்கை எடுக்குமாறும் பொதுமக்களை கேட்டுக்கொண்டு சுகாதார அதிகாரிகள் விழிப்புணர்வு திட்டங்களை தொடங்கியுள்ளனர். அத்துடன் கண் சிவத்தல், வீக்கம் மற்றும் அரிப்பு போன்ற அறிகுறிகளை கவனிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கை, கண் தொடர்பு, இருமல் அல்லது தும்மல் மூலம் பரவுதல் மற்றும் தனிப்பட்ட பொருட்களை பகிர்வதன் மூலம் இந்த நோய் பரவுகிறது. அடிக்கடி கை கழுவுதல், கண்களை தேய்ப்பதை தவிர்த்தல் மற்றும் தனிப்பட்ட பொருட்களை பகிர்வதை தவிர்ப்பது போன்ற தடுப்பு நடவடிக்கைகளை சுகாதார அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளனர். மேலும் மோசமடையும் அறிகுறிகளுக்கு உடனடியாக மருத்துவ உதவியை நாடுமாறும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது.
எமது கடல் வளத்தை இந்தியா சுரண்டி பல கோடிக்கணக்கான பணத்தை சம்பாதித்த பின்னர் அதில் கொஞ்ச பகுதியை எமக்கு பிச்சை போட்டு தாம் கொடையாளி போல சர்வதேசத்துக்கு கபட நாடகம் ஆடுகிறது என வடமாகாண கடலோடிகள் சங்கத்தின் இணைப்பாளர் அண்ணாமலை குற்றம் சுமத்தியுள்ளார். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் இலங்கை முழுவதும் ஏற்பட்ட அனர்த்தம் காரணமாக இலங்கையின் பல பகுதிகள் முற்றிலும் பாதிக்கப்பட்ட நிலையில் பல சர்வதேச நாடுகள் இலங்கைக்கு உதவிகளை வழங்கி வருகிறது. அந்த வகையில் இந்தியாவும் பல மனிதாபிமான உதவிகளை செய்து வருகிறது. இந்த உதவிகள் மற்றும் தற்போது இலங்கை கடற்பகுதியில் இந்திய இழுவைப்படகுகளின் ஆக்கிரமிப்பு தொடர்பில் ஊடகங்களுக்கு நேற்றைய தினம் கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் நல்லது செய்ய வேண்டிய எண்ணம் இருந்தால் எமது வளத்தை சூறையாடுவதை முதலில் தடுக்க வேண்டும். இலங்கையில் தற்போது ஏற்பட்ட அனர்த்தத்தின் பின்னர் இந்திய அரசாங்கத்தின் கொள்ளை சம்பவம் அதிகரித்துள்ளதாகவும் இந்தியா தாம் உதவி செய்வதால் இலங்கையின் கடல் வளங்களை களவாடலாம் என்ற எண்ணத்திலிருந்து முற்றிலும் வெளியே வர வேண்டும் என்றும் கூறியுள்ளார். யாழ்ப்பாணம் பழைய பூங்காவில் உள்ள உள்ளக விளையாட்டு அரங்கு வேண்டும் என்று கூறி போராட்டம் ஒன்று நேற்று முன்னெடுக்கப்பட்டது. விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சு நிதி ஒதுக்கீட்டின் கீழ் யாழ் மாவட்ட உள்ளக விளையாட்டு அரங்குக்கான அடிக்கல் பழைய பூங்கா வளாகத்தில் அண்மையில் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களால் நாட்டப்பட்டது. இந்நிலையில் பழைய பூங்காவுக்கு மத்தியில் உள்ளக விளையாட்டரங்கு அமைத்தல் உள்ளிட்ட அபிவிருத்தி பணிகள் என்ற பெயரில் நடைபெறும் சகல நடவடிக்கைகளுக்கும் எதிராக கடந்த வெள்ளிக்கிழமை யாழ்ப்பாண மாவட்ட நீதிமன்றம் இடைக்கால தடைக்கான கட்டாணை ஒன்றை வெளியிட்டது. இந்நிலையில் பழைய பூங்காவில் உள்ளக விளையாட்டு அரங்கு தேவை என்பதை வலியுறுத்தி விளையாட்டுத்துறை சார்ந்தவர்கள் பேரணி ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். சென்ட் பொஸ்கோ ஆரம்ப பாடசாலைக்கு முன்பாக கூடிய போராட்டக்காரர்கள் அங்கிருந்து பேரணியாக பழைய பூங்கா பகுதிக்கு சென்று அந்த பகுதியை பார்வையிட்டதோடு இறுதியில் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்துக்கு சென்று ஜனாதிபதிக்கான மகஜர் ஒன்றை மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபனிடம் கையளித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. சமீபத்திய தீவிர வானிலை பேரழிவை தொடர்ந்து மீட்பு மற்றும் மறு கட்டமைப்புக்கு ஐக்கிய நாடுகள் சபையிடமிருந்து இலங்கைக்கு முழு ஆதரவு கிடைக்கும் என இலங்கைக்கான ஐநா வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரூ தெரிவித்தார். வெளியுறவு அமைச்சர் விஜித கேரத்துடனான சந்திப்பின் பொழுது அவர் இந்த உறுதிமொழியை வழங்கியுள்ளார். பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்கு உடனடியாக நிவாரணத்தை ஆதரிப்பதற்காக ஐநா தன்னுடைய அவசரகால மீட்பு நிதியத்தின் கீழ் முதல் கட்டமாக 4.5 மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்க முடிவு செய்துள்ளதாக அன்று கூறியுள்ளார். கூட்டத்தின் பொழுது இந்த தொகை அமைச்சர் கேரத்திடம் அடையாளமாக ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். மேலும் இந்த போரிடர் நாட்டின் மக்கள் தொகை, பொருளாதாரம், விவசாயத்துறை மற்றும் அத்தியாவசிய உள்கட்டமைப்பை கடுமையாக பாதித்துள்ளதாக சுட்டிக்காட்டிய அமைச்சர் கேரத் தேசிய மீட்பு முயற்சிக்கு சர்வதேச ஒத்துழைப்பின் முக்கியத்துவம் பற்றியும் வலியுறுத்தியுள்ளார்.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.